வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. தொடர்ந்து நீங்கள் வீட்டில் இருந்து கொண்டே காய்கறி விலை நிலவரம் தெரிஞ்சோன்னா வீட்டில் இருந்து கொண்டே உங்கள் விவசாயத்தான் யூடியூப் சேனலை தினந்தோறும் பாருங்கள். வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாங்க.
பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி மிளகாய் எட்நூற்றம்பது டு தொள்ளாயிரம் ரூபாய்க்கும், மீடியம் சைஸ் ஏழ்நூறு டு எழுநூற்றம்பதுக்கும், நச்சுப்பொடி ஆறுநூறு ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கைங்க கரும்பு செடி மரம் மூணு டைப்பு காய் வருங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ அறுபது டு அறுபத்தஞ்சுக்கும், செடி முருங்கை அறுபது டு அறுபத்தஞ்சுக்கும், மரத்துக்காய் முப்பத்தி அஞ்சு டு நாற்பது வரைக்கும். அனைத்து காயுமே பிசுன்னு இல்லாமல் முத்தக்காய் இல்லாமல் இருந்தால் இந்த ரேட்டுக்கு போகுதுங்க. அவரைக்காய் இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் ஆறுநூறு டு ஏழ்நூறு எட்நூறு எட்நூற்றம்பது வரைக்கும் அந்தந்த காயின் தரத்திற்கேற்ப விற்பனையாகுதுங்க.
புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான புடலங்காய் இருந்ததுன்னா முந்நூறு டு நானூறு நானூற்றம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து சுரைக்காய்ங்க எந்த அளவுக்கு டவுன் ஆகுது அந்த அளவுக்கு இப்போ இன்க்ரீஸ் ஆகிக்கிறது அந்த சுரைக்காய் மட்டும் தான் மார்க்கெட்டில். பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி ஆறுநூறு டு எட்நூறு வரைக்கும் போகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி ஐநூறுக்கும், சில புள்ளிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நானூறுரூவாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. பாகற்காய் இருபது டு இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பாகற்காய் இருந்தால் முந்நூறு டு ஆறுநூறுவா வரைக்கும் அந்தந்த காயின் தரத்திற்கு ஏற்ப விற்பனை ஆகுதுங்க. பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறு டு நானூற்றம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அடுத்து முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான முள்ளங்கி இரநூறு டு முந்நூறுரூவாய் வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அடுத்தது பீட்ரூட்டுங்க இருபத்தி அஞ்சு டு முப்பது கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பீட்ரூட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக நானூறுரூவாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக இரநூறுவாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. ரொம்ப பெருவிட்டாக இருந்தால் மண்டைக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா பை நூற்றம்பது ரூபாய்க்கு தான் விற்பனை ஆகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நூற்றி ஐம்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி முப்பதுக்கும், பல்லு பூண்டுகள் அறுபது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க.
தக்காளி விலை உயர்வுங்க திருப்பூர் மார்க்கெட்டில் பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தக்காளி இரநூத்தி ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மற்ற மார்க்கெட்டில் காட்டிலும் இந்த மார்க்கெட் திருப்பூர் கொஞ்சம் ஸ்லோ தானுங்க. மற்ற மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இன்னும் ஹெச்சாக போகுதுங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நைட்டு வீடியோவில் ஓட்டுருக்கேன், என்னென்ன மார்க்கெட் என்ன ரேட்டு போகும்னு சொல்லி போட்டுரு, அதையும் பார்க்கணுன்னா பாருங்கள். திருப்பூர் ரேட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் நூற்றி ஐம்பது முதல் இரநூத்தி ஐம்பது வரை தக்காளி விற்பனை ஆகிருக்குதுங்க.
தமிழ்த்தலே ஒரு கைப்பிடி அளவு ஒன்று கட்டு பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக பதிமூணுக்கும் குறைந்தபட்ச விலையாக அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு அஞ்சு ரூபாயிலிருந்து எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் ஓவராலாக விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் அறுபது ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையாக, குறைந்தபட்ச விலையாக முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் முப்பது ரூபாயிலிருந்து எழுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து எழுபது ரூபா வரைக்கும் கிழங்கின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. மரநெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பது டு அறுபது ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பப்பாளி பழம் பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் நூற்றி ஐம்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி நூற்றி இருபதுக்கும், விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முப்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் பழத்தின் தரத்திற்கு ஏற்ப விற்பனையாக இருக்குதுங்க. மாம்பழம் நாற்பது டு ஒரு கிலோ எண்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க.
வெண்டைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக வெண்டைக்காய் இருந்தால் அறுநூற்றி ஐம்பது வரைக்கும், குறைந்தபட்ச விலையை நானூற்றி ஐம்பது வரைக்கும் அந்தந்த காயின் தரத்திற்கு ஏற்ப விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டைக்காய் பொறுத்தளவு காலையில் ஒருத்தர் பிஞ்சு காயாக இருந்தால் ஐம்பது ரூபா நூறுரூவா பைக் சேர்ந்து போவாங்க. முத்தக்காயாக இருந்தால் பைக் இரநூறு வரை குறைவாக தான் போகுதுங்க. கொத்தவரங்காய் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சிம்ரன் பவானி ரெண்டு டைப் வருதுங்க. முந்நூறுரூவாயிலிருந்து அதிகபட்ச விலையாக ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அதாவது சிம்ரன் முந்நூறு டு நானூறுக்கும் பவானி முந்நூறு டு ஐநூறுரூவா. பொரியல் தட்டைங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ரொம்ப அளவு கம்மியாக இருந்ததுன்னா முந்நூறுரூவாய்க்கு விற்பனையாகுதுங்க. அதிகபட்ச விலையாக பொரியல் தட்டை நானூறு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் கூட விற்பனையாகுதுங்க. பையன் அளவிற்கு தகுந்த மாதிரி விற்பனையாகுதுங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சி ஒரு கிலோ எண்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி இஞ்சி அறுபதுக்கும் விற்பனையாகுதுங்க. எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் எண்பது ரூபாய்க்கும் செகண்ட் குவாலிட்டி அறுபது ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் அறுபது டு எழுபதுக்கும் செகண்ட் குவாலிட்டி நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயங்க இருபத்து இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் ஏழ்நூறு எட்நூறு ஃபஸ்ட் குவாலிட்டியும் செகண்ட் குவாலிட்டி நானூறு டு ஐநூறும் பொடிக்காய் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. ஓவராலாக முந்நூறுரூவாயிலிருந்து எட்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் சின்ன வெங்காயம் வந்து விற்பனைன்னு சொல்லுவாங்க. காட்டுக்குள்ளே இருபத்தஞ்சு டு முப்பத்தி அஞ்சு வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அந்த அந்த காயின் தரத்திற்கேற்ப எக்ஸ்போர்ட் குவாலிட்டி காயாக இருந்தால் இன்னும் ரெண்டு ரூபா மூணு ரூபா இன்க்ரீஸ் ஆகும் போகலாங்க. அடுத்து பெரிய வெங்காயங்க. பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் பெரிய வெங்காயம் வந்து விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய்ங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளேயே ஒரு கிலோ என்னைக்கு வாங்குறான்னு கேட்டிருந்தீங்க. அரசாணிக்காய் காட்டுக்குள்ளே பதினாலு பதினஞ்சு ரூபா வரைக்கும் இன்றைக்கி டேட்டில் வந்து வாங்குறாங்க. கேரளாவுக்கு வந்து கேரளா வியாபாரி வந்து வாங்கிட்டு இருக்காங்க. மார்க்கெட்டில் ஐம்பதுல மூட்டை ஏழ்நூறு டு எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் அதிகபட்ச விலையை ஆறுநூறுவா வரைக்கும், குறைந்தபட்ச விலையை முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. காலிஃப்ளவர் பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை இரநூறு டு இரநூத்தம்பது முந்நூறுக்கும், இருபத்தி நாலு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூறு டு நானூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனையாகுதுங்க. தேங்காய் காய் ஒன்றுக்கு மீடியம் சைஸாக இருந்தால் பதினாலு டு இருபத்தி ரெண்டு வரைக்கும், பெருவெட்டு தேங்காய் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வரைக்கும் அதிகபட்ச விலையாக. நச்சு பொடி பார்த்தீங்கன்னா எட்டு ரூபாயிலிருந்து பதிமூணு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. ஓவராலாக தேங்காய் எட்டு டு முப்பத்தி நாலு ரூபா வரைக்கும் அந்தந்த காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகுதுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தர்பூசணிக்காய்ங்க, வாட்டர் மெலனுங்க. இதில் வந்து ஒயிட் காய் வர்றது இல்லைங்க, பிளாக் காய் தான் வருதுங்க. ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா கடையில் பத்து ரூபாயிலேருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. காட்டுக்குள்ளே பத்து ரூபா கண்டிஷனில் போகுதுங்க. மார்க்கெட்டில் நாற்பது ரூபா மூட்டை முந்நூறு டு நானூறுரூவா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகுதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கோவக்காய்ங்க, இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஆறுநூறுவாயிலிருந்து எட்நூறுரூவா வரைக்கும் கோவக்காய் வந்து பையன் த அளவு அளவு மற்றும் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகுதுங்க.
கொய்யாப்பழங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் அறுபது டு எண்பது ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் வந்து விற்பனை ஆகுதுங்க.
தொடர்ந்து நம்ம சேனலில் வர பதிவை பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் தக்காளி நட போடலாம்னு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து தெளிவாக ஒரு விளக்கம் கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோ தெளிவாக சொன்னால் டைம் ஆயிருங்க. இப்போ டூ டேஸில் பார்த்தீங்கன்னா உனக்கு எந்த தக்காளி நட போடலாம், போட்டால் எப்போ காய்க்கு வரும், எவ்வளோ வாரத்தில் நட போடணும், மழை காலம் தாண்டி வருமா, மழை காலத்தில் வருமா, எல்லாமே தனியாக டூ டேஸில் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக ஒரு பதிவு போடுறேங்க. அந்த பதிவு பாருங்கள். நன்றி, வணக்கம்.